ஒரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அப்படின்னா அது யாருனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அது அண்ணாமலையை கூட நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவங்க தூங்குற நேரம் போக மீதி நேரம் எல்லாமே அவங்க கட்சி பணி தான் செய்ய முடியும். அப்படிதான் இயல்பு, அப்படிதான் அவங்களுக்கு. அடுத்தடுத்து திருமாவளவன் எடுத்துக்கோங்க, தூங்கக்கூட நேரம் இருக்காது. அப்போ அந்த குடும்பத்தினர் அதனால அஃபெக்ட் ஆகுறாங்கல்ல. எங்களுடைய அப்பா வந்து ஒரு திருமணத்துக்கு கூட வரல, பிறந்த நாளுக்கு கூட வரல, கல்யாண ஃபங்க்ஷன் கூட வரல. இப்போ அதில் அந்த குடும்பத்தினரை வந்து அஃபெக்ட் பண்ணத்தானே செய்யுது. எனவே அவங்களுக்கு அதில் ரோலே இல்லை, அவர் வேற இவர் வேற அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
நிச்சயமா.
எனவே வந்து அதை முற்றிலுமாக தவிர்க்க முடியாது. பட் அதே நேரம் வந்து திட்டமிட்டு, அதாவது மன்னராட்சி மாதிரி நடக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம நிச்சயமா எதிர்க்கணும். மன்னராட்சி மாதிரி இன்றைக்கு அது திமுகவில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு, அதையும் நம்ம இங்கே சொல்லி ஆகணும்.
ம்.
அதில் ஒரு நியாயம் இருந்தாலும் கூட திமுகவில் பார்த்தீங்கன்னா அப்பா பையன் பேரன் அப்படிங்கிற மூன்றாவது ஜென்ரேஷன் நாலாவது ஜென்ரேஷன் வரைக்கும் வந்துடுச்சு. இது வந்து ஒரு மாநில தலைமையில மட்டும் இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லா மாவட்டங்களுக்கும் வந்துடுச்சு. எல்லா மாவட்டத்திலையும் இப்போ அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக தாத்தா வந்து அமைச்சர், அதுக்கு பிறகு பையன், அதற்கு பிறகு பேரன் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. இதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. இது வந்து என்னன்னா இது ஜனநாயக நாடு, எனவே இதை நம்ம எதிர்க்கலாம்.